Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூரில் வந்து உக்கடத்துக்கும் டவுனுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. டைரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்து நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷனு. நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் எங்கேயுமே இதுவரையும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு சேரீ எடுத்தீங்கன்னா அதுக்கு ப்ளவுஸுக்கு தனியாக ஒரு இடத்துல நீங்கள் போய் ஆரி ஒர்க் பண்ண வேண்டி வரும். அப்புறம் சேரீ நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு இடமா ஏடி தேடி அலைய வேண்டி வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே இடத்துல ஒரு சூப்பரான ஒரு ஆரி ஒர்க்கோடைய ஒரு grand saree, wedding silk saree தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஆஃபரில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கலெக்ஷன் தான். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பியூர் சில்க் சேரீயில் ஆரி ஒர்க் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எம்ஆர்பி போட்டிருப்போம் 7800 அந்த ரேஞ்ச் ஒரு மார்க்கெட் ப்ரைஸு. நம்ம ரேட் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரேட்டு தான் எப்பவுமே உங்களுக்கு தெரியும். வெறும் 2950 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு அழகான வெட்டிங் சில்க் சாரீ கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்காது. அதனால் இந்த லிமிட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 6 கலர் இருக்குது. அந்த 7 கலர் சாரி ஒரு 7-8 கலர் இருக்கும். அந்த 8 கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கடைக்கு வரதுக்குள்ளே இது சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியை நம்ம பார்த்துடலாம். இது பாருங்கம்மா, ஃபஸ்ட்டு சாரியே எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான கலரே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலரு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பியூர் சில்வரு. நீங்கள் இதை மார்க்கெட்டில் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறது கஷ்டம். அப்படி இருந்தாலும் கண்டிப்பாக 10 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க இந்த பேட்டர்ன். இங்கே பாருங்க, அந்த இது பாருங்க, பல்லு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்ம கிளாஸான ஒரு டிசைனு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2950 ரூபா உங்களுக்கு நான் போட்டு தரேன். உங்களுக்கு ஆல் ஓவர் ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அந்த ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான் பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு ஒர்க்கு. இந்த ப்ளவுஸ் ஒர்க்குக்கு நான் இப்போ சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த ஆரி ஒர்க் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு குறைஞ்சது வந்து 3500 4000 கண்டிப்பாக உங்களுக்கு வாங்குவாங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு பாசி ஒர்க்லேயே ஃபுல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு சில்வர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக் ஒர்க் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேர்த்தியே உங்களுக்கு 2950 ரூபாய்க்கு தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ சீசன்லாம் நிறைய வந்துட்டு இருக்குது. தீபாவளி டைமில் நிறைய நெருங்கிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து டிசைன்ஸ் போடுங்க, தீபாவளி லேட்டஸ்ட்டு போடுங்க போடுங்கன்னு கேட்டே இருக்காங்க. அவங்களுக்காக தான் ஸ்பெஷல் டிசைன்ஸ் நான் போட்டுட்ருக்கேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் அடுத்த கலர் காமிக்கிறேன். இப்போ ஒன்றில் மட்டும் உங்களுக்கு ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்துலேயுமே சாம்பிள் மட்டும் உங்களுக்கு வைக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு கலரு. இதை ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம அருமையாக இருக்கும் டிசைனு. இந்த அங்கே பாருங்கள் சாரீ காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு பாருங்கள்.
இதை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு சில்வரில் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு பேட்டர்னு. வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க அட்வான்ஸாகவே. ஏன்னா இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7000 8000 சொல்கிறாங்க. அதனால் ஆஃபரில் வர வரையும் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆஃபரில் கிடச்சிருச்சு. கிடச்ச உடனே உங்களுக்காக இதை நான் புக் பண்ணிட்டேன். உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஜோதிகா பிங்க் வந்துருச்சு பாருங்கள். செம சூப்பரான ஒரு பிங்க் கலரு. இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் அந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். க்ளோஸ்அப்பில் காமிக்கிற பாருங்கள், ஃபுல்லாமே ஹேண்டுக்கு ஃபுல் ஒர்க் வரும். நெக்குக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒர்க் வருது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அடுத்தது காமிக்கிற பாருங்கள், இந்த கலரு ஒரு அழகான ஒரு ஜோதிகா பிங்க்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, கலர் பாருங்க, சூப்பரான ஒரு ஜோதிகா பிங்க்கு, ஃபுல் சில்வரோட ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க, அதே மாதிரி ஒரு லைட் ப்ளூ கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு, மல்டி ஸ்டோனோட ஒரு சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்குமா. இந்த சாரீலாம் வந்து நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து யாருமே இந்த சில்வர்லாம் வந்து இப்போ தான் ட்ரெண்டிங் ஆரம்பிக்குது. அதனால் அதுக்கு முன்னாடி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடியே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான், பயங்கரமான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்கள், ஃபேவரட்டான ஒரு லாவெண்டர் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் பீட்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பீட்ஸ் ஒர்க்கில் செம அருமையான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க என்ன கலர் விரிச்சு காமிக்கிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
அந்த கலர். ஷால் நேரு.
இந்த கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு, இந்தா பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் கடை கடையாக ஏறி இறங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேயே இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து நீங்கள் எந்த ஷாப்லேயும் பார்க்க முடியாது. அப்படி சப்போஸ் யாராவது வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், 7000க்கு மேலே தான் இந்த சில்க் சேரீலாம் வச்சுருப்பாங்க எப்படியுமே. உங்களுக்காகவே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், கலர் பாருங்கள், ஒவ்வொரு கலரும் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. அந்த ஒர்க்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பரான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஆரி ஒர்க்கில் பாருங்கள், எல்லாமே அழகாக இருக்குமா டிசைன்ஸ் எல்லாமே. இந்த இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலரு பாருங்கள், பியூர் சில்வரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம யூனிக்காக இருக்கும் கலெக்ஷனு. எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துருக்கேன், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்கள், எல்லாத்தோட ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலரு. இதா பாருங்கள், பியூர் ஒயிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் விரித்து காமிக்கிறேன், செம சூப்பராக இருக்கும். பாருங்கள் அந்த ப்ளவுஸ் ஒர்க்குக்கு அந்த ஒயிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், சில்வர் பாசியில் செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைன்ஸ்மா, சான்ஸே இல்லை. இந்தா பியூர் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் சில்வரு, டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனு. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இந்த எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு போட்டுட்டு இதில் ஒரு 8 பீஸோ 10 பீஸோ தான் உங்களுக்கு காமிச்சிருக்கு. இது மட்டும் தான் அவைலபிள் வந்திருக்கு. ஏன்னா ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது 10,000 சாரி, 10,000 ருபீஸ் உள்ள சாரி தான் உங்களுக்கு இப்போ ஆஃபரில் 2950 ரூபாய் கொடுக்குறேன். அதனால் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. அதனால தான் சரி உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.